அனைவருக்கும் வணக்கம். இன்று என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா lPL ஏன்னா இன்றைக்கி பேசினா நல்லாயிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஐபிஎல்லோட ஃபைனலு. ஏன் என்னடா டக்குன்னு ஐபிஎல்லை பற்றி பேசுகிற, cricket ரொம்ப ஆர்வமாக இருக்கான்னு அப்படின்னு யோசிக்கிறது வந்து நம்ம அதுக்குள்ளே இருக்கிற சில விஷயங்களை வந்து நம்ம கூர்ந்து கவனிச்சுன்னா நம்ம அதுக்கான நேரத்தை எவ்வளோ செலவிட்டுக்கிறோன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்கும். சும்மா அதோடைய சும்மா சிம்பிளான ஹிஸ்ட்ரியாக பார்க்கலாம். அது ஐபிஎலுக்கு வந்து நான் வச்ச பேர் ஒன்று இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே சொல்கிறேன். lPL வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2008 வந்து ஆரம்பித்தாங்க. இப்போ 2024 ஒரு 17 வருஷம் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா இதோட கான்செப்ட் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மாதம் வந்து அந்த நம்மளுடைய மே ஏப்ரலில் வந்து இல்லை அந்த கான்செப்ட் ஏப்ரல் மே அந்த கான்செப்டில் முடிகிற மாரி தான் மேக்ஸிமம் அந்த மேட்ச் வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு 1.5 மாதம் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 75 மேட்ச்லேருந்து 73 மேட்ச் வரைக்கும் வைப்பாங்க. ஓகேங்களா? நம்மளோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா lPL மேட்ச் இது வரைக்கும் ஸ்டார்டிங் வந்து இது வரைக்கும் யாராச்சும் பார்த்துருப்பாங்க. ஒரு 2008லேருந்து 2024 வரைக்கும் பார்த்தவங்க வந்து ஒரே ஒரு கேள்வி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐபிஎல்லில் விளையாண்ட பிளேயர்ஸில் அவங்க ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்பாங்கள்ல. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த சென்னை மேட்ச் நடக்கிறப்ப ஒரு வர இது அந்த இது விஜய் படத்தில் ஒரு பாட்டு வரும்ல, அண்ணன் வராருடா சொல்லிட்டு ஒரு இது, அதுமாரி வந்து நம்ம தலைவருக்கு போட்டு சவுண்ட்லாம் கிளி கிளி கிளிப்பாங்க. அவர் வந்து அப்போலேருந்து இப்போ வரைக்கும் lPL விளையாடுறாரு. அவர் நிறைய சம்பாதிச்சிருப்பார். ஓகேங்களா? நீங்கள் பார்த்த யாராச்சும் வந்து அதுமாரி ஏதாவது சம்பாதிச்சிருப்பீங்களா? ஏன்னா உங்களுக்கு டைம் பாஸ் தான். ஓகே, டைம் பாஸ் கோசம் நம்ம பார்க்குறோம். ஐயோ இல்லைடா நம்ம சென்னை டீமு, நம்ம அதுக்கோசம் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும், நம்ம பார்க்கணும், நம்ம போய் கிரௌண்டில் போய் பார்க்கணும், அதுமாரி ஜெர்சி போடணும் போகணும். அதெல்லாம் வந்து ஒரு சைடில் இருக்கட்டும். பார்த்தவங்களுக்கு ஏதாச்சும் இதில் ஒரு ரூபா லாபம் ஏதாச்சும் இருக்கா? இல்லை. இதில் வந்து இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை வந்து மறைமுகமாக கண்ட்ரோல் பண்ணுற இந்த நல்ல உள்ளங்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து என்னென்னா சொல்லுவாங்க. நிறைய பேர்னா வச்சு சொல்லியிருப்பாங்க, நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா அவங்கள வந்து ஆள முடியாது. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா கண்ட்ரி வைஸ் ஃபஸ்ட்டு பிரிச்சுட்டாங்க. கண்ட்ரி வைஸ் பிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்த்தா ஒரு 250 கண்ட்ரி கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து அதை ரெடியூஸ் பண்ணினே வராங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஒன் வேர்ல்டு இது ஆக்கிடுவாங்க. அதனால் பார்க்குறதுக்கு சில பேர் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா தெரியல, அதுமாரி நடக்கும். அது ஒன்று இருக்குது. இதுமாரி தனித்தனி கண்ட்ரியாக பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க, தனித்தனி கண்ட்ரியில் இதுமாரி ஸ்போர்ட்ஸு. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு மந்த்து வந்து ஜூன் மந்த்து வந்து பார்த்திங்கன்னா 2020 வேர்ல்டு கப்பு பார்க்கலாம். அது ஒரு 20 நாடு. அது முடிஞ்சிட்டு ஒலிம்பிக் வருது. ஒலிம்பிக் வந்து ஓவரால் எல்லாருமே வந்து கோல்டை பற்றி எந்த நாடு கோல்டு அதிகமாக வந்து எந்த நாடு மெடல் வாங்கிட்டு சொல்லிட்டு அது இருக்கும். இங்கே எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒற்றுமையாக இருந்தோன்னா இதுமாரி திங்கிங்கே வந்திருக்காது. யார் வந்து மேலே வருவா, எந்த நாடு இது வரும்னு சொல்லிட்டு. இவங்க வந்து கான்செப்ட் பிரித்து ஆளணும். அதுதான். ஏன்னா நம்ம ஒற்றுமையாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஏற்ற மாரி வந்து அவங்க நாட்டை வடிவமைச்சு போகிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி மாற்ற முடியாது. பிரித்து ஆள்ற சூழல் இந்த இடத்துல தான் நான் என்னத்துக்குப்பா இதுக்கு வந்து இதை IPL ஆரம்பித்து இங்கே எங்கேயோ பேசுகிறேன்னு அப்படின்னா இல்லை. நீங்கள் இந்த லாஜிக் புரிஞ்சிங்கன்னா ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ்லேயும் உங்களுக்கு ஒரு லாஜிக் புரியும். ஓகேங்களா? இப்போ இதுமாரி உலக லெவலில் ஒரு ஒரு நாடாக பிரித்து தனித்தனி ஸ்போர்ட்ஸ் உருவாக்கி அந்தந்த நாடு வந்து எங்கள் நாடு எங்கள் நாடு எங்கள் நாடு சொல்லிட்டு எங்கள் நாடுன்றது வந்து நம்ம பூமின்னு நம்ம ஒரே ஆற்றல் மூலம் தான் நம்ம எல்லாமே உயிர் வாழ்கிறன்றது வந்து யாருக்குமே புரியாது. ஓகேங்களா? அதனால் நாடாக பிரித்தாங்க. சரி, நாடாக பிரித்து சரி அது ஒரு உடுப்பா நாடாக பிரித்து இப்போ இந்தியான்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதிக பணம் வர ஒரே ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா cricket தான். அதுமாரி யூரோப் கண்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா அதிக பணம் வர ஒரு ஸ்போர்ட்ஸ் பார்த்தா ஃபுட்பால் தான். ஓகேங்களா? இப்போ கான்செப்ட் பார்த்தீங்கன்னா எல்லாம் என்ன சொல்கிறேன்னா, அதிகமாக பணம் சம்பாதிக்கிற ஸ்போர்ட்ஸு ரெண்டே ஸ்போர்ட்ஸு. அது வந்து ஒன்று வந்து ஃபுட்பாலு, ரெண்டாவது வந்து இந்த IPL மேட்சோடைய இதுன்னு சொல்லிட்டாங்க. பணம் வந்து அதிகமாக வந்து சம்பாதிக்கிற ஒரு அளவுக்கு வந்து எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஓகேங்களா? இது வந்து நாடு அளவு வந்து நிறைய கேம்ஸ் பிரித்து வச்சுருக்காங்க. இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா cricket 140 கோடி மக்கள். நம்ம உலக லெவலில் உலக மக்கள் தொகையிலேயே ஃபஸ்ட்டு வந்துட்டோம். நம்ம மற்ற இதெல்லாம் வந்து எங்கே இருக்குன்னு தெரியல. ஃபஸ்ட்டு வந்தோம். 140 கோடி மக்களை எப்படி ஒன்றா இருந்தானா அப்படி இந்தியான்னு சொல்லி இருந்ததுன்னா நீங்கள் வந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து உங்களை பிரிக்க முடியாது. அதனால் வந்து இது ஃபஸ்ட்டு இந்த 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 2020 ஃபார்மேட் வந்து cricket டில் இருக்கும். இந்த IPL ஃபார்மேட்டுக்குள்ளே வந்து சிபிஎல்னு ஒன்று வந்தது. அது வந்து யார் இது பண்ணார் பார்த்தீங்கன்னா, முன்னாள் நம்ம 1983 வந்து வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்த கேப்டன் வந்து அவர் தனியாக நம்ம ரிட்டையர் ஆன பிளேயர்ஸ்னால் வச்சு மேட்ச் நடத்தினாலும் பிளான் பண்ணார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் வந்து அவர் கிரவுண்டு தரல. ஓகேங்களா? அவர் வந்து வெளிநாட்டில் போய் நடத்தினார். அதில் பெஸ்ட்டான பிளேயர்ஸ்னால் வந்து அதில் மாட்டிக்கினாங்க. சூப்பராக ஆடணும். அந்த ஃபார்மேட்டை நம்ம ஆளுங்க இப்போ இருக்காங்களே, இவங்க சூப்பராக வந்து அது அவங்களுக்கே தெரியாமல் வாழைப்பழத்தை ஊசி சொருகி சொருகி இவங்க அந்த ஃபார்முலா எடுத்து இவங்க வந்து 2008லேருந்து இப்போ 2024 வரைக்கும் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சுன்னு இங்கே கான்செப்ட் என்னென்னா, இந்தியான்றப்ப 140 கோடி மக்களோட மைண்ட் செட்டில் வந்து என்ன இருந்ததுன்னா வந்து இந்தியா cricket விளையாடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் வந்து அந்த கான்செப்ட் இருந்தோம். இவங்க கான்செப்ட் பிரித்து ஆள் இது பண்ணால் மட்டும்தான் உங்கள் மைண்ட் செட்டை வந்து இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு 8 நம்ம ஸ்டேட்டில் 8 ஸ்டேட்டு தனியாக தனியாக இந்த ஸ்டேட்லாம் வந்து IPL செலக்ட் பண்ணுற சொல்லிட்டு ஒரு 8 ஸ்டேட்டில் இருந்து ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து இப்போ வந்து 10 இது வந்துருச்சு. இப்போ என்ன கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து சென்னையில் மேட்ச் நடந்துன்னு வச்சுக்கோங்க. சென்னைக்கும் சப்போஸ் என்னுடைய சவுத் இந்தியா சைட்லேயே வந்து இன்னொரு டீம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஆர்சிபி இருக்குன்னு வச்சுக்கோ. அப்போ வந்து என் மைண்ட் செட் எப்படின்னா, ஆர்சிபி தோக்கணும், என் சென்னை ஜெயிக்கணும் அப்படின்னு எனக்குள்ளே ஒரு எப்படின்னா ஒரு வெறி, ஒரு சொல்லுவாங்களே அந்த காலத்துலலாம் மேல் ஜாதி கீழ் ஜாதின்ற மாரி வந்து எங்களுக்குள்ளே வந்து ஒரு விதம் கருத்து வேறு இது பண்ணுவோம். இப்போ நடக்கிறப்ப லாஸ்ட் மேட்ச் பார்த்துருப்பீங்க, அந்த சென்னை வாஸ் ஆர்சிபி தோக்குறப்ப வந்து எவ்வளோ வந்து அவங்க சைடில் ஜெயிச்சவங்க சைடில் எவ்வளோ விதமான அந்த கொண்டாட்டம்ங்கிறப்ப நம்மளுக்கு அந்த வெறுப்பு வருது பார்த்தீங்களா? ஏன் நம்ம வந்து இந்தியான்னு இருந்த நம்மளை எப்படி ஒரு 10 டீமை பிரித்து அப்படி அப்படியே நமக்குள்ளே ஒரு வேறுபாடுகளை கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? சரி, அந்த வேறுபாடுகளை கொண்டு வந்தால் கூட பரவாயில்ல, அதுக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு வேறுபாடுகளை கொண்டு வந்தாங்க பாரு. டிபிஎல் சொல்லிட்டு தமிழ்நாடு பிரீமியர் லீக் சொல்லிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 10 அது இப்போ பார்த்தது கிடையாது. சொல்லுவாங்க திண்டுக்கல் டீமு, சேலம் டீமு, மதுரை டீம்னு அது மாதிரி சொல்கிறப்ப அப்போ வந்து இங்கே இதுக்குள்ளே வரப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே பிரிச்சுட்டாங்க. அப்போ நம்மளை வந்து நல்லா கான்செப்ட் புரிஞ்சுங்க. இந்த IPL, DPL, world cup, Olympic எதுவாக இருந்தாலும் சரிங்க, நம்ம மனிதர்களுங்க, அவ்வளோதான். அது வந்து இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ் பார்க்குறீங்களா, அந்த ஸ்போர்ட்ஸ் வந்து உங்களோட கண்ணோட்டத்தில் பார்க்குறப்ப எப்படி பார்க்கணுன்னா, பிளேயர்ஸ் ஆடுறாங்க நம்ம பார்க்குறோம். அதை விட்டுட்டு ஐயோ என்னோட டீம் ஜெயிக்கணும், என்னோட டீம் ஜெயிக்கணுன்றப்ப வந்து அதே மாதிரி ஆப்போசிட் இருக்கிற டீம் உள்ள மக்கள் வந்து அவங்க ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. ஓகேங்களா? அதனால வந்து இந்த IPL வந்து நல்லதா கெட்டதான்றப்ப வந்து cricket டுக்கான அழிவு தான் என்னோட கான்செப்ட். இப்போ டெஸ்ட் மேட்ச்னு சொல்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா யார் பெஸ்ட்டு பேட்ஸ்மேன் கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து ஆலம்பாட் இருந்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாரா. ஏன்னா லாராவோட ரெக்கார்டு வந்து இது வரைக்கும் வந்து 400 ரன் வந்து யாருமே அடித்து இது பண்ணதில்லை. ஒருத்தங்க அடித்தாங்க 375 இருக்கப்ப லாரா இப்போ எய்டன் அது மாதிரி அடிச்சாங்க. ஆனால் உடனே வந்து 386 எய்டன் இருக்கப்ப லாராக்கு 400 அடித்தார். ஓகேங்களா? லாரான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒன் டே மேட்ச்ன்றப்ப உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், சச்சின் தெண்டுல்கர் தான் வந்து சிறப்பான ஒரு பிளேயர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி. 22 வந்து அது மாதிரி ஒரு பெஸ்ட்டான பிளேயர் யாருமே சொல்லவே முடியாது. நீங்கள் அப்படி சொல்லலாம், சொன்னாலும் வந்து இதுமாரி ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து நீங்கள் ஒரு ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புது பிளேயர் வருவாங்க, ஆனால் மறைஞ்சிருவாங்க. ஓகேங்களா? அவங்க ஏன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அவங்கன்னா வந்து டைம் எடுத்து பொறுமையாக வந்து அவங்களால வந்து பேட்டிங்காக இருந்தாலும் ஒரு ஃபோக்கஸோடு பண்ண முடியும். ஆனால் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுமாதிரி பண்ண முடியும். ஏன்னா வந்து உங்களோட அதை சொன்ன நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டில் எப்படி சீக்கிரமாக சாப்பாடு அந்த சூடாக சாப்பிட்றணும், அதே மாதிரி சூடாக வந்து அதுக்கடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடணுன்ற மாதிரி வந்து இந்த 2020 வந்து எப்படின்னா வந்து எந்த பிளேயர்ஸும் உருவாக்க முடியாது. வர பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ஸ்டாண்டர்டாக இருக்க முடியாது, ஒரு சிறப்பான பிளேயர் என்று சொல்ல முடியாது. அதனால் வந்து போகிற காலகட்டத்தில் வந்து வர பிளேயர்ஸ் எல்லோரும் மைண்ட் செட்டில் எப்படி இருக்குன்னா வரணும், அடிக்கணும், கிளாசிக் ஷாட்னா இருக்காது. ஓகேங்களா? அதனால் வந்து போகிற காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு நிலையான பிளேயர்ஸ் பார்க்க முடியாது. மேட்ச் மக்களுக்கு பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கும். இப்போ இந்த லேட்டஸ்ட் IPL பார்த்தீங்கன்னா எந்த IPL-லும் இல்லாத நிறைய விஷயங்கள் வந்து ரன்கள் அதிகமாக அடிச்சிருப்பாங்க சில டீமு. அதாவது வந்து சேசிங் பார்த்தீங்கன்னா அது மாதிரி அந்த ரன் அடிக்க முடியாத அளவுக்கு அடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இங்கே ஒரு விஷயம் என்னென்னா சீக்கிரமாக வந்து cricket வந்து அழிய போகிறதுன்றதோட வந்து ஒரு கிளாசிக்கான இருக்காது. நீங்கள் வந்து சும்மா பார்க்கலாம், ஓகே இது நம்மளுக்கு டைம் பாஸ் ஆகுது, இந்த ஃபுட்பால் எப்படி ஒரு 3 ஹவரில் முடிகிற மாதிரி இது ஒரு நம்மளுக்கு 3 ஹவர் 1 ஹவர் 1 ஹவர் மேட்ச் முடியுறதுனால உங்களுக்கு அந்த ஒரு கான்செப்ட் இருக்கும். என்னப்பா நீ IPL சொல்லிட்டு எங்கெங்கேயோ ஒரு cricket ஹிஸ்ட்ரியே உள்ளே இழுத்துன்னு வரேன். இல்லை இல்லை, அது ஏன் சொல்கிறேன்னா வந்து இந்த IPL வந்த பிளேயர்ஸு எவ்வளோ பணம் சம்பாதிச்சிருக்காங்க, ஓகேங்களா? என்னோடய கான்செப்ட் என்னென்னா, இப்போ நீங்கள் பிரிச்சுட்டிங்களே, இப்போ வந்து சென்னை, ஆர்சிபி, கொல்கட்டா எல்லாமே பிரிச்சுட்டிங்க. என்னோடய கான்செப்ட்னா ஒரு கிரவுண்டு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ அகமதாபாத்தில் நடந்தது பார்த்தீங்கன்னா, அந்த கிரவுண்டு வந்து 1.25 லட்சம் மக்கள் வந்து உட்கார முடியும். ஆன்லைனில் நான் டிக்கெட் பார்த்தேன், அது வந்து பார்த்தீங்கன்னா 3500 ரூபா போட்டிருந்தாங்க, ஓகேங்களா? அது வந்து 10 நிமிஷத்துலேயே காலி ஆயிடுது, 10 நிமிஷத்தில் 1 ஹவர்லேயே காலி ஆயிடுது. அந்த டிக்கெட்டை இது பண்ணி 10,000 ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க, ஓகேங்களா? 10,000 ரூபாய்க்கு மேலே விற்கிறப்ப கான்செப்டை நல்லா லாஜிக்காக யோசிச்சு பாருங்களேன். இப்போ 1.25 லட்சம் மக்கள் அவங்க உட்காடுறாங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் டிக்கெட்டு கான்செப்ட் இது பண்ணாவே வந்து ஒரு மேட்ச்சுக்கு வந்து நான் சொல்கிற சால்ரை வந்து 10 கோடிலேருந்து 20 கோடி ரூபாய் வந்து டிக்கெட்லேயே வந்து சம்பாதிச்சுறாங்க அந்த கிரவுண்டு. அது இல்லாமல் வந்து ஜெர்சி அந்த மேட்ச் நடக்கிறப்ப நான் சென்னை சூப்பர் கிங்னா அந்த மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு போனால் தான் அந்த கிரவுண்டு ஃபுல்லாக க்ரௌடு பார்க்குறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஜெர்சியில் சம்பாதிக்கிறாங்க. அது இல்லாமல் ஒவ்வொரு IPL மேட்ச்சில் இருக்கிற பிளேயர்ஸ் எந்த டீமாக இருந்தாலும் அவங்க ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 லோகோ இருக்கும், அவங்களோட ஸ்பான்சர் இருக்கும். இதுக்கு வந்து பெரிய ஒரு லோகோ வந்து பார்த்தீங்கன்னா IPL நடத்துகிற அந்த இவர் போட்டுருவாங்க, எந்த இது நடத்துகிறாங்களோ அவங்களோட இது. இதை தாண்டி வந்து டெலிகாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் சேனலும் இருக்கும். அதே வந்து இப்போ வந்த காலகட்டத்தில் செல்ஃபோனில் வந்து ஒருத்தர் வந்து எல்லாமே ஃப்ரீன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு என்ன பண்ணுறாருன்னு தெரியல, பேக் ஹேண்டில் அது நம்மளுடைய டேட்டாஸை பிடுங்குறாங்க, ஓகே ஃபஸ்ட்டு. ஆனால் வந்து ஃப்ரீன்னு சொல்கிறது, டேட்டாஸை ஃப்ரீயாக கொடுத்து இது ஃப்ரீயாக கொடுத்து இது பண்ண எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னென்னா பார்த்தீங்கன்னா, நான் சென்னை இருக்கிறேன்ப்பா, நான் வந்து cricket ஆர்வமோ ஆர்வம் இல்லையோ எனக்கு ஓகே, ஒரே ஒரு மேட்ச்சு ஓகேங்களா. இந்த ஓனர்ஸ்லாம் இருக்கிறாங்கல்ல, ஒரு ஒரு பிளேயரே வந்து 12 கோடி 20 கோடி 30 கோடி கொடுத்து வாங்குறாங்க. 14வது வருஷம் IPL நடக்குது. ஏதாச்சும் ஒரே ஒரு டீமு ஒரே ஒரு அவங்க ஓன் கிரவுண்டில் மேட்ச் நடக்கிறப்ப எல்லாருக்கும் டிக்கெட் ஃப்ரீயாக தருவாங்களா? அதுதான் என்னோட கேள்வி. டிக்கெட் ஃப்ரீயாக கொடுத்து இந்த நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து மேட்ச் பாருங்கள், ஓகேங்களா, உங்களுக்கு ஃப்ரீயாக. அப்படி ஒரு எண்ணம் இருந்திருந்தால் இந்த IPL match நம்ம பார்க்குறதுக்கு வந்து ஓரளவுக்கு ஓகே, சூப்பரான இவங்க வந்து ஒரு பணம் சம்பாதிச்சாலும் மக்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து இதுமாரி பண்ணுறாங்க, ஓகேங்களா. அப்படி இருந்திருந்தால் இந்த IPLக்கு வந்து நீங்கள் இந்தியன் பிரீமியர் லீக்குன்னு பேர் வச்சுருக்கலாம். என்னோட சொன்ன பேர் வந்து இந்தியன் பணம் புடுங்கும் இடம், சூப்பரான பேர். ஏன்னா எவ்வளோ பணம் தெரியுமா அங்கே வந்து விரையம் ஆகுது தெரியுமா உங்களுக்கு. அது இல்லாமல் நிறைய வந்து பேக் எண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான சூதாட்டம் நடக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க. நடுவில் 2 வருஷம் வந்து நம்ம சூப்பரான சென்னையை பேன் பண்ணாங்க. ஏன் பேன் பண்ணாங்க? அப்போ வந்து பிளேயர்ஸ் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து நம்ம நினச்சின்னு இருக்கிறோம். இங்கே எல்லாமே வந்து ஒரு விதமான நம்மளை ஏமாத்துறதுக்கும் மறைமுகமாக வந்து நம்மளோட டைம் வந்து அந்த அந்த நல்ல டைம், அந்த சொல்லுவாங்க தெரியுமா, அந்த 7 ஃபஸ்ட்டு 8 to இருந்தது, இந்த 7:30 to அந்த சூப்பரான டைம் நம்ம ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய டைமு. ஆனால் அந்த டைமை வந்து நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு முரண்பாடற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேட்ச் வைப்பீங்க, அவங்க சீரியல் பார்க்கணும்னு நினைப்பாங்க, குழந்தைங்களுக்கான ஒரு அந்த இது என்னடா இது சும்மா ஒரு எதிர்த்தும் இது பண்ண முடியல, கடுப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு இதுவாகுது. அதனால் இந்த IPL மேட்ச் இன்றைக்கி ஃபைனல்ன்றது கூட ஃபைனலை பற்றி பேசணும்னா ஒன்றும் இல்லை. அது எந்த ரெண்டு டீம் எந்த டீமோட நம்மளுக்கு என்ன எனக்கு என்ன நம்ம எனக்கு நான் தான் சொல்லுவேன். நம்மளுன்னு சில பேர் அது ரொம்ப ஆர்வமாக சன்ரைசர்ஸாக இருந்தால் என்ன, கொல்கட்டாவாக இருந்தால் என்ன, வின் பண்ண அன்றைக்கி ஒரு இது பார்த்தேன் ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஹோட்டலில் அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அப்போ இது எவன் வீட்டு பணம், எவன் வீட்டு பணத்தோட வரிடா, நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்துட்டு அவ்வளோ ஜாலியாக பாட்டு போட்டு என்ஜாய் பண்ணுறீங்க. அதுக்கும் வந்து உங்களுக்கு பாதுகாப்போட நல்ல சலுகை கொடுத்து நல்ல உணவுலேருந்து எல்லாம் தராங்க. மக்கள் நாங்கள் தான் என்ன பண்ணுறது, உங்களை வளர்க்குறோம் தவிர நாங்கள் உட்காந்த இடத்துல உட்காந்தாகிறோம். நீங்கள் நடக்க ஆரம்பித்து ஓட ஆரம்பித்து பறக்க ஆரம்பித்து நீங்கள் பணம் பணமாக சம்பாதிச்சு இருக்கிறீங்க. அதனால் வந்து IPL பார்க்குறது பார்க்காதது உங்களுடைய கடமை. ஆனால் நான் சொன்ன மாதிரி IPLக்கு வந்து இந்த பேர் வச்சு பார்க்காதீங்க. இந்தியாவில் பணம் புடுங்க இடம் தான் அதோட பேர். ஏன்னா அவ்வளோ சூது அதிகமாக இருக்குது. ரெண்டாவது வந்து நீங்கள் நினைக்கிற மாரி வந்து சூப்பரான இப்போ நம்ம சொன்ன சென்னையில் வந்து இவர் இருந்தால் சூப்பராக இருக்கும், அவங்க இந்த டீம் இருந்தால் யார் இருந்தாலும் சரிங்க, அவங்களோட பணம் மட்டும்தாங்க அதிகரிக்கும் தவிர நம்மளோட பணம் அதிகரிக்காது. ஒவ்வொரு வருஷமும் மாற்றம், அதான் மாற்றம் ஒன்றே மாறாதுன்ற மாரி வந்து IPL மேட்ச்சில் நிறைய மாற்றங்கள் வரும். அவங்க சம்பாதிக்கிறது மட்டும்தான் வரும். ஓகேங்களா? நம்மளுக்கு அதை பார்க்குறீங்களா, சும்மா டைம் பாஸுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு கம்முன்னு படுத்துருங்க. அதை விட்டுட்டு நீங்கள் தொடர்ந்து 73 மேட்சும் பார்க்குறீங்களா பாருங்கள். பார்க்குறனால வந்து ஒரு டைம் பாஸ் ஆகுதா ஓகே. ஆனால் ஐயோ இது ஏன் என்னோட சென்னை அப்படின்னு நம்ம இந்தியா லெவலில் எல்லா பிளேயர்ஸ் விளையாடுறாங்க பார்க்கலாம், அப்படி பார்க்கறது நல்லது. அதை விட்டு நான் எங்கள் இதுதான் முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படி கொடுத்து உங்களை நீங்களே வந்து சைக்காலஜியாக இவங்க பண்ணுற ஒரு கேம் சைக்காலஜி தான் இது எல்லாமே. இந்த கேம் சைக்காலஜி வந்து வெளியே வாங்க. இந்த IPLல மறைக்கப்பட்ட சில உண்மைகள், இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு வீடியோவில் பதிவு பண்ணோன்னா டைம் அதிகமாகும். அதனால் வந்து IPL இன்னைக்கு ஃபைனலு பார்க்குறதும் பார்க்காததும் உங்களுடைய விருப்பம். ரெண்டாவது வந்து அந்த நல்ல நேரத்தை உங்கள் குழந்தை உங்கள் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அந்த 7:30 to இது அப்படி முடிஞ்சிச்சா IPL match முடிஞ்சிட்டாலும் உங்களுடைய கான்செப்ட் என்னென்னா, எந்த ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு நேரத்தை செலவழிக்கிறோம், ஆனால் அதனால் உங்களுக்கு எந்த ஒரு லாபமும் இல்லைன்றப்ப வந்து அங்கே நேரத்தை கம்மியாக இது பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஃபேமிலியோட யார் யார் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட லைஃப் எப்படி இருக்குன்னா பிசராந்திர கதை தான், இளமையாகவே இருப்போம். அதை மார்க்கண்டேன்னு சொல்லுவாங்களே, என்றும் 16 மாதிரி, அதுமாரி நம்ம என்றும் 16 மாதிரி இருப்போம். மனசை சுத்தமாக வச்சுங்க. அதுக்கு விபாசனாக்கு போங்க, விபாசனா செய்யுங்க. ப்ளஸ் வந்து மலர் மருத்துவத்தை பற்றி இது பண்ணுங்க. என்ன பண்ணி எப்போ பார்த்தா வீடியோ முடிக்கிறப்ப விபாசனான்ற மலர் மருத்துவம் சொல்கிறேன், நம்மளும் வீடியோ முடிக்கிறப்ப சொல்கிறோம். அதில் யாருக்காச்சும் ஆர்வம் இருந்துச்சுன்னா கேட்டால் நம்ம சொல்ல போகிறோம். அதனால தான் வந்து இதை பற்றி திரும்பி சொல்லுது. இது வரைக்கும் பொறுமையாக கேட்ட அனைத்து நல்வுள்ளவங்களுக்கும் கோடான கோடி நன்றி.